ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மிக மிக குறைந்த விலையில் நேஷ்னல் ஹைவே பக்கத்தில் ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். முப்பத்தி மூணு சென்ட் வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மூன்று பக்கம் பாதை இருக்குது. இந்த மனைக்கு பார்த்திங்கன்னா மூன்று பக்கம். இது நம்ம பார்க்குறது ஒரு பாதை, இது ஒரு பெரிய பாதை. இன்னும் ஒரு பாதை இருக்குது. அது வந்து நமக்கு வந்து அந்த நம்ம வில்லுக்குறி ஆற்றங்கரையோரமாக இருக்கிற பாதை. மூன்றாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஹைவேலேருந்து ஷார்ட்கட், அதாவது ஒரு மனையின் பின் சைடில் அமைஞ்சிருக்கிற ஒரு பாதை தான் நமக்கு. அப்படி மூன்று பாதை மூன்று பாதை நமக்கு இந்த மனைக்கு இருக்குது. பதினெட்டு அடி பாதை, பதினாறு அடி பாதை, இப்படி நமக்கு இந்த பாதை நமக்கு இந்த இடத்துக்கு வர்றது மாதிரி அழகாக அமைச்சிருக்காங்க. ம மனை பார்த்திங்கன்னா சமசதுரமாக இருக்குது. நமக்கு வந்து இந்த மனை பிரித்து நமக்கு விற்கலாம். அதாவது இந்த மனை வாங்கும் பட்சத்தில் நீங்கள் வாங்கி தனித்தனியாக பிரித்து வேணாலும் விற்கலாம். நமக்கு பாதி மனையானாலும் நம்ம இப்போ இதை வாங்கலாம். ஆனால் மொத்தமாக வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா குறைந்த விலையில தான் இந்த மனை நமக்கு இப்போ இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது நாலு லட்சத்தி எண்பதாயிரம் தான் கேட்குறாங்க. சுற்றிலும் பாருங்கள் வீடு இருக்குது. இந்த ஏரியா வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ அழகான சூப்பரான ஒரு இடம் தான் இன்றைக்கி நமக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடம் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா வில்லுக்குறி மெயின் ஏரியாவில் தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் மிஸ் பண்ணாதுங்க இந்த இடத்த. இந்த இடம் வந்து உடனே இது சேல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.